வணக்கம் மாணவர்களே, நம்ம தமிழ் இலக்கணம் சிலபஸ் வைஸ் டாபிக் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பெயர் சொல்லின் வகையறிதல். இது எங்கே சார் இருக்குது அப்படின்னா சிலபஸில் பாருங்க, 14வது டாப்பிக்காக இருக்குது பார்த்தீங்களா, 14வது டாப்பிக்காக இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பெயர் சொல்லின் வகையறிதல். இந்த டாபிக் பற்றி தான் இன்னைய வகுப்பு வந்து உங்களுக்கு போக போகுது. இந்த டாபிக் பொறுத்தவரை உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் 2லேருந்து 4 கொஸ்டின்ஸ் வரையும் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, ஓகேங்களா. இந்த டாப்பிக்கை நான் எப்படி சார் படிக்கணும் அப்படின்னா அதை ஒட்டு மொத்தமாக தொகுத்து 6th to 10th வரை இருக்கக்கூடிய நியூ புக்கில் எங்கெங்கெல்லாம் பெயர் சொல் சம்மந்தமாக இருக்கோ, டிஎன்பிஎஸ்சியில் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வகுப்பு போக போகுது. இந்த வகுப்பை நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த பகுதியிலேருந்து நீங்கள் எப்படி கேட்டாலும் ஆன்சர் வாங்கிடலாம், பண்ணிடலாம், மார்க் வாங்கிடலாம். அதுக்கு நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், ஓகேங்களா. ஆனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் புரிஞ்சு பார்க்க வேண்டியது உங்களுடைய இது பொறுப்பு, ஓகேங்களா. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பெயர் சொல், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் பெயர் சொல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல் வந்து பெயர் சொல், ஓகேங்களா. இது ரொம்ப எளிமையான ஒரு கான்செப்ட் தான். பெயர் சொல் மொத்தம் எத்தனை வகை இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பொருட்பெயர் 6 வகை இருக்கு. அது என்னென்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இப்போ இந்த பெயர் சொல்லோட விளக்கம் வந்து இதோட உதாரணங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும், ஓகேங்களா. அது ஏதாவது உன்னோட பெயரை குறிச்சாலும், இப்போ வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கிங்களா, அந்த பொண்ணோட பேர் வந்து மகிழினி, அது ஒரு பெயர் சொல்லுதான். சென்னை, அது வந்து இடம்பெயர், ஓகேங்களா. இது மாதிரி ஏதாவது உன்னோட பெயரை குறிக்கக்கூடிய அத்தனை சொல்களையுமே நம்ம பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பெயர் சொல் மொத்தம் 6 வகையாக இருக்குது. அது என்னென்ன சார் அப்படின்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு பெயராக வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பொருட்பெயர். பொருட்பெயர் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா உயிருள்ள பொருள்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிக்கக்கூடியது பொருட்பெயர். இந்த பொருட்பெயர்ல நிறைய பேர் வந்து தப்பு பண்ணிடுவீங்க. இப்போ ஒரு டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க, என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்ணன் இது எவ்வகை பெயர்னு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து மாற்றி போட்டாங்க. ஏன்னா கண்ணன் வந்து பொருட்பெயர் இல்லைன்னு நினைச்சிட்டு போட்டாங்க. ஏன்னா கண்ணன் அப்படிங்கிறது ஒரு பொருள் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு போட்டாங்க. பட் பொருட்பெயரை பொறுத்தவரை கான்செப்ட் என்ன சார் அப்படின்னா உயிருள்ள பொருட்களையோ அல்லது உயிரற்ற பொருட்களையோ குறிச்சிச்சுன்னா அது பேர் பொருட்பெயர் தான். இப்போ மாணவன் என்பது எவ்வகை பெயர்னு கேட்டால் அது பொருட்பெயர் தான், ஓகேங்களா. அதே மாதிரி உயிரற்ற பொருட்கள் நாற்காலி என்ன பேர் சார்? பொருட்பெயர் தான், ஓகேங்களா. இந்த மாதிரி வரக்கூடிய கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம மனிதர்களை குறிக்கும் போது அது பொருட்பெயர் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பொருட்பெயரோட விளக்கம் என்ன அப்படின்னா உயிருள்ள பொருள்களையோ அல்லது உயிரற்ற பொருள்களையோ குறிப்பது எல்லாமே உங்களுக்கு வந்து பொருட்பெயர் தான், ஓகேங்களா. இது ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஓகே. இப்போ எடுத்துக்காட்டு மரம், செடி, கொடி, நாற்காலி, கண்ணன், இது எல்லாமே எதுல தான் சார் வருது? பொருட்பெயர்ல தான் வருது. அடுத்து இடப்பெயர். இடப்பெயர் அப்படிங்கிறது இடத்தை குறிக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் நம்ம இடப்பெயர்னு சொல்லுவோம். இப்போ சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இது எல்லாமே இடத்தை குறிக்குது இல்லையா. இதை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இடப்பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து காலப்பெயர். காலத்தை குறிக்கக்கூடிய பேர் எல்லாத்தையும் காலப்பெயர்னு சொல்லுவோம். இப்போ நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு இப்படி வருது இல்லையா. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா காலப்பெயர்னு சொல்லுவோம். சினைன்னா வந்து உறுப்புன்னு அர்த்தம், ஓகேங்களா. அப்போ பொருளோட உறுப்பை குறிக்கக்கூடியது, இல்லை வந்து நம்ம மனிதர்களுடைய உறுப்பை குறிக்கக்கூடியது, இல்லை விலங்குகளோட உறுப்பை குறிக்கக்கூடியது, இல்லை ஒரு மரத்தோட உறுப்பை குறிக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு வந்து சினைப்பெயர் தான். இப்போ கண், கை, இலை, கிளை, இது எல்லாமே வந்து சினைப்பெயர் தான். ஒன்றன் உறுப்பை குறித்தாலே அது பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சினைப்பெயர்னு சொல்லுவோம். ஒரு பொருளோட பண்பு, கேரக்டரை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? வட்டம், வட்ட வடிவில் இருக்கிறதுனால அதை வட்டம் சொல்றோம். ஓகேங்களா? சதுரம், செம்மைன்னா என்ன, செழித்து வரக்கூடியது, நன்மை, இந்த மாதிரி பண்பை குறிக்கக்கூடியது. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். தொழிற்பெயர்னா இப்ப தொழிலை குறிக்கக்கூடியது, படித்தல், ஆடுதல், நடித்தல், இந்த மாதிரி தொழிலை குறிக்கக்கூடிய பேர் எல்லாமே நம்ம தொழிற்பெயர்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப எளிமையான கான்செப்ட் தான். இப்போ நீங்களே கண்ணை மூடிட்டு சொல்லி பாருங்க. பெயர் சொல் அப்படின்னா ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர் சொல். அது 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? பொருட்பெயர் அப்படின்னா உயிருள்ள பொருள்களையோ அல்லது உயிரற்ற பொருள்களையோ குறிப்பது. இடப்பெயர்னா இடத்தை குறிப்பது. தொழிற்பெயர்னா தொழிலை குறிப்பது. ஓகேங்களா? காலப்பெயர்னா காலத்தை குறிப்பது. சினைப்பெயர்னா சினை அது உறுப்புகளை குறிப்பது. பண்பு பெயர்னா பண்பை குறிப்பது. ஸோ இவ்வளவு தானே. இதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்டது இதுதான். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து பள்ளி புத்தகத்தில் வந்து புதுசாக ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன சார் அப்படின்னா இடுகுறி பெயர், அதே மாதிரி காரண பெயர் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னா நான் என்னன்னு முதல்ல விளக்கம் சொல்லிட்டு அதுக்கான கிளாஸ் போகிறேன். நம்முடைய முன்னோர்கள் வந்து இப்போ எல்லா பொருள்களுக்குமே ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காங்க இல்லையா? அதுல சில பொருள்களுக்கு வந்து காரணம் கருதி பேர் வச்சாங்க. ஓகேங்களா? அதை காரண பேர் அப்படின்னு சொல்றாங்க. காரணமே கருதலை. ஓகேங்களா? சும்மா ஒரு குறியீடா வச்சுக்கிட்டாங்க, இட்ட குறியீடு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை வந்து நம்ம இடுகுறி பேர் அப்படின்னு சொல்றோம். அப்ப காரணம் கருதி பேர் வச்சாங்கன்னா அது காரண பெயர். காரணமே இல்லை, பொதுவா ஒரு பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். மண், காற்று, ஓகேங்களா, மரம், இதுக்கெல்லாம் ஏதாச்சும் காரணம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. இது போற போக்குல அவங்கள பொதுவாக வச்சுட்டாங்க, நம்மளும் அதை அப்படியே பயன்படுத்திக்கிட்டு வரோம். ஸோ அதை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இடுகுறி பெயர் அப்படின்னு. இதே காரண பெயர்னு வச்சுக்கோங்களேன், 4 கால் இருக்கக்கூடியதை நாற்காலின்னு சொல்லுவோம். அதுல ஒரு காலை எடுத்துட்டா கூட அதோட பேர் அப்படியே பேர் முக்காலியா மாறிடும். புரியுதுங்களா? அப்ப அதனாலதான் அதுக்கு பேர் காரண பேர் அப்படின்னு அர்த்தம். 4 கால் இருந்தா மட்டும் தான் நாற்காலி. அந்த நாற்காலியில ஒரு காலை வெட்டிடுங்க, திரும்ப நாற்காலின்னு சொல்லுவோமா? சொல்ல முடியாது, அது முக்காலியா மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து காரண பெயர். அப்போ காரணம் கருதி பெயர் வச்சாங்க அப்படின்னா அது பேர் காரண பெயர். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வழங்கிய பெயர்கள் நம்ம வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது புரிஞ்சுதுங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் அதில் இடுகுறி பெயரை பொறுத்தவரை 2 தான் பிரிக்கலாம். ஒன்று இடுகுறி பொது பேர், இன்னொன்று இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு. இடுகுறி பொது பேர் அப்படின்னா பொதுவாக குறிக்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு மரம், காடு, இது எல்லாமே வந்து பொதுவாக சொன்னது. ஓகேங்களா? இதெல்லாம் இடுகுறி பெரு பெயர். இது சிறப்பு பெயர்னா அதுல ஒன்றை மட்டும் குறிக்குது. இப்போ மரத்துல ஒரே ஒரு மரத்தை மட்டும் குறிச்சதுன்னா அது இடுகுறி சிறப்பு பெயர், மாமரம். காடுல நிறைய வகை காடு இருக்கு இல்லையா? கருவேலங்காடு, தேக்கு காடு, இந்த மாதிரி நிறைய காடு இருக்கு. அப்ப கருவேலங்காடு அப்படிங்கிறது இது வந்து இடுகுறி பெயர் தான். ஆனா சிறப்பா ஒரே ஒரு மரத்தை மட்டும் குறிக்கிறது, ஒரே ஒரு காட்டை மட்டும் குறிக்கிறதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு வந்துருச்சு. அப்ப இடுகுறி பொது பெயர் அப்படின்னா பொதுவா சொல்லணும், மரம், காடு, இந்த மாதிரி பொதுவா சொல்றாங்களே எல்லாத்தையும் சேர்த்து, எல்லா மரங்களையும் சேர்த்து பொதுவா சொன்னாங்கன்னா அது இடுகுறி பொது பெயர்.
ஒரே ஒரு மரத்தை மட்டும் பர்டிகுலராக சொல்றாங்க அப்படின்னா இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ மாமரம், ஆலமரம், தென்னை மரம் இப்படி சொன்னாங்க அப்படின்னா அது இடுகுறி சிறப்பு பெயர். ஏன்னா அவங்க பர்டிகுலராக ஒரே ஒரு மரத்தை மட்டும் சொல்றாங்க சார், அதனால இது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து காரண பெயர். காரண பெயர்னா நான் சொல்லிட்டேன், காரணம் கருதி வழங்கிய பெயர்னால அதை காரண பெயர்னு சொல்றோம். இதே ரெண்டா பிரிப்பாங்க, காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னா. காரண பொது பெயர் அப்படின்னா இப்ப பறக்கக்கூடிய எல்லாத்தையுமே பறவைன்னு தான் சொல்றோம். பொதுவாகவே எல்லாமே பறவை தான். அப்ப காரண சிறப்பு பெயர் அப்படின்னா அதுல ஒரே ஒரு பறவை, குறிப்பா மரத்தை மட்டும் கொத்துறதுனால அது மரங்கொத்தி. புரியுதுங்களா? குறிப்பா மரத்தை கொத்துறதுனால அது பேர் மரங்கொத்தின்னு வைக்கிறோம். இப்ப அணின்னா நம்ம அணிந்துக்கிற எல்லாத்தையுமே அணிகலன் தான் சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனா வளைஞ்சிருக்க ஒரே ஒரு காரணத்தினால அது வளையல் அப்படின்னு சொல்றோம். அப்ப இது இடுகுறி சிறப்பு பெயர். பொதுவா எல்லாத்தையும் பொதுவா சொன்னுச்சுன்னா இப்ப பறவை அப்படிங்கிறது பறக்கக்கூடிய எல்லா பறவைகளையும் நம்ம பறவைன்னு தான் சொல்றோம். ஸோ அது வந்து காரண பொது பெயர். ஆனா குறிப்பா மரங்கொத்தியை மட்டும் சொன்னோம் அப்படின்னா அது காரண சிறப்பு பெயர். நம்ம அணிஞ்சுக்கிற எல்லா அணிகலனையுமே அணின்னு தான் சொல்றோம். ஆனா வளைஞ்சிருக்க ஒரே ஒரு காரணத்தை தானே சிறப்பா ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்றதுனாலே அது சிறப்பு பெயர்னு சொல்றோம். அப்ப இது காரண சிறப்பு பெயர். புரிஞ்சுதுங்களா? இவ்வளவுதான் இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படிங்கிறது. இதுல அடுத்து கடைசியா ஒரே ஒரு கான்செப்ட் இருக்கு, தொழிற்பெயர். தொழிற்பெயர் பொறுத்தவரை ரொம்ப எளிமையான ஒண்ணு. பட் இது உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரொம்ப முக்கியமானது. தொழிற்பெயர்னா என்ன? தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னு மாணவர்கள்ட்ட கேட்டோம்னா, இந்த அல்லு வச்சு முடிஞ்சாலே தொழிற்பெயர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. தொழிற்பெயருக்கு அல்லு வச்சு முடிஞ்சாலும் தொழிற்பெயர் தான். அது இல்லாம வேறு சில விகுதிகளும் இருக்கு. சரியான விளக்கம் என்ன தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். அது என்ன சார் செயல் அல்லது வினை? இப்ப படித்தல், படித்தல் அப்படிங்கிறது ஒரு செயல் தான், ஓகேங்களா? ஒரு வினை தான், அதோடைய பெயராக அமையுது இல்லையா, அதனால இதை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். ஒரு செயல் அல்லது வினையின் பெயராக அமையக்கூடிய பெயரை வந்து தொழிற்பெயர்னு சொல்றோம். இது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. இப்ப படித்தல், இந்த உதாரணத்தை வச்சுக்கோங்களேன். படித்தல், இதுல எத்தனை பேர் படித்திருக்காங்கன்னு இருக்கா? அப்ப எண் வந்து காட்டலை. தன்மை முன்னிலை படர்க்கை, ஓகேங்களா? இங்க படிச்சிருக்காங்களா, நேத்து படிச்சாங்களா, நாளைக்கு படிச்சாங்களா, எந்த ஒரு இதுவுமே காட்டலை. ஓகேங்களா? ஸோ அதான் இடம் காட்டலை. காலம், நேத்து படிச்சாங்களா, நாளைக்கு படிச்சாங்களா, ஓகேங்களா? இல்லை இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்களா, காட்டலை. ஓகேங்களா? பால், ஆண் படிக்கிறானா பெண் படிக்கிறானா, காட்டலை. ஸோ இது மாதிரி எதையுமே காட்டாம இருக்கக்கூடியதுதான் தொழிற்பெயர். படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். இது எந்த இடத்துல மட்டும்தான் சார் வரும் அப்படின்னா படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிற்பெயர் பொறுத்தவரை மூன்று வகைப்படும். ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், இன்னொன்று முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர். இதுல விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா படித்தல், ஓகேங்களா? இந்த மாதிரி விகுதி பெற்று வரக்கூடிய தொழிற்பெயர் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன சொல்றோம், விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். பகுதி வினையாகவும் விகுதி தொழிற்பெயராகவும் அமையும். நல்லா கவனிச்சுக்கோங்க. தொழிற்பெயரோட விகுதி இதெல்லாமே அல், தல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my, இது எல்லாமே வந்து தொழிற்பெயரோட விகுதிகள் தான். நீங்க அல்லு மட்டும் வச்சுட்டு இருக்கக்கூடாது. தள்ளு வரும், கையும் வரும், ஐயும் வரும், வையும் வரும். இது எல்லாமே தொழிற்பெயரோட விகுதி தான். ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா தருதல், கூறல், ஆட்டம், விலை, இது எல்லாமே என்னது? தொழிற்பெயரோட விகுதிகள் தான். அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர் பாருங்க. முதல்நிலை தொழிற்பெயர் வந்து இடித்தல், கொதித்தல் சொற்கள். ஓகேங்களா? இதுதான் உண்மையான வந்து தொழிற்பெயர். ஓகேங்களா? ஆனா இதுல இடி கொதி, இதோட பகுதி வந்து இடி கொதி. இவ்வாறு அமையும் வினை சொற்கள் வந்து பகுதி முதல்நிலை தொழிற்பெயர். அதாவது உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இப்ப வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து இதுக்கு என்ன வந்திருக்கணும் அப்படின்னா இடித்தல் அப்படின்னு தான் வந்திருக்கும். ஓகேங்களா? இடித்தல் அப்படி தான் வந்திருக்கணும். ஆனா இந்த இடித்தல் அப்படிங்கிறதுல வந்து இந்த விகுதி வந்து கேட்டுட்டு இடி மட்டும் இருக்கு இல்லையா, இவ்வாறு அமையும் வினை சொற்களை நம்ம அது பகுதி மட்டும் அமையக்கூடிய அந்த வினை சொற்களை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். இதே முதலில திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா திரிதல் அப்படின்னாவே மாறுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப பால் தயிரா மாறிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? பால் தயிரா திரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? பால் வந்து தயிரா மாறிடுச்சு அப்படின்னு. அப்ப நல்லா பாருங்க, பெரு அப்படிங்கிற அந்த முதல்நிலை தொழிற்பெயர் பேரு அப்படின்னு மாறுனுச்சு அப்படின்னா திரிந்து வந்துச்சுன்னா இதை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். சுடு அப்படிங்கிற வந்து ஒரு முதல்நிலை தொழிற்பெயர் சூடு அப்படிங்கிற தொழிற்பெயரா திரிந்து வந்துச்சுன்னா இதை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. பெரு சுடு என்பது பேரு சூடு என திரிந்து தொழிற்பெயராகியுள்ளது. இதனை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படிங்கிறோம். இதுக்கு சில உதாரணங்கள்: வீடு வீடா தெரியும், மின் மீனா தெரியும், கொல் கோலா தெரியும், உடன்படு உடன்பாடா தெரியும். ஸோ இதுதான் வந்து தொழிற்பெயர். ஸோ இவ்வளோதான் சார் கான்செப்ட். ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு கான்செப்டை நீங்கள் பெயர் சொல்லின் வகையறிதல் முடிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இவ்வளவே நீங்கள் முடிச்சுட்டு இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பகுதியில் நீங்கள் முழுமையான மதிப்பெண்ணை நீங்கள் பெற்றுடலாம். ரொம்ப முக்கியம், இலக்கண பகுதியை பொறுத்தவரையும் டிஎன்பிஎஸ்சியுடைய முந்தைய ஆண்டு வினாக்களை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதோட கான்செப்டோட சேர்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா you will get full mark in your இலக்கண பார்ட். உங்களுடைய இலக்கண பகுதியில் நீங்கள் நிச்சயமாக முழு மதிப்பெண்ணை நீங்கள் எடுக்க முடியும். அதுக்கு நான் கேரண்டி. இந்த வகுப்போடு சேர்த்து மிக மிக முக்கியம் முந்தைய ஆண்டு வினாக்களை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் செஞ்சிருங்க. ஓகேங்களா? நன்றி மாணவர்களே.